Welcome back. Kerala Lottery 3 digit winning chart disclaimer. This channel is only for learning purpose. No betting or gambling is entertained and purely entertainment purpose. So video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sunday, today Sunday. So எப்போவுமே சண்டே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து விட்ரா பண்ணிக்குவாங்க. பட் இன்றைக்கி கேம் இந்த கலரில் இருக்குது. இன்றைக்கி கேம் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சுச்சு நமக்கு. Very simple, listen carefully, it's important, easy method. நமக்கு 8 1 1 வந்திருக்கு, இங்கே 8 6 வந்திருக்கு. இந்த 8 6 மிஷின் இங்கே கொண்டு வந்துருச்சு. அப்போ மிஷின் இன்றைக்கி 8 1 பவராக கொண்டு வரதை தவிர வேறு எந்த வேலையும் செய்யாது. Simple, that much is easy today. அப்போ நமக்கு ஏற்கனவே இந்த கலரில் first game we have is 3276. இந்த நம்பரை நம்ம திருப்பி படித்தோம்னா முதல்ல 2 வரும், அதுக்கப்புறம் 3 வரும், அதுக்கப்புறம் 6 வரும், அதுக்கப்புறம் 7 வரும். 23 67. மிஷினுக்கு இன்றைக்கி ரெண்டு ஆப்ஷன் தாங்குது. ஒன்று இந்த 23 67 23 68 மாற்றும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் 13 67 மாற்றும். ஏன்னா இந்த 36 ஈக்குவல் டு 86. அப்போ இன்றைக்கி கேமில் வந்து 3 6 இருக்குது. அப்போ மிஷினுக்கு இந்த பக்கம் ஆடிச்சுன்னா 8, இந்த பக்கம் ஆடிச்சுன்னா 1. So today 100% 1368 or 2368 is on the game. அதனால தான் நம்ம எப்பவுமே வந்து போட்டாச்சு. That is 2 3 6 8. அந்த நம்பரை நம்ம ஏற்கனவே போட்டு வச்சிட்டோம். 8362. இப்போ இதில் 1 வந்து நமக்கு ஜம்ப் ஆச்சு அப்படின்னு சொன்னால் 8316ன்னு வந்துடும். ஜம்ப் ஆகாமல் 6 ரிப்பீட் ஆச்சுன்னா 8362 அப்படின்னு சொல்லி மிஷின் வச்சிடும். பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் இன்றைக்கி கேமு. ஸோ 361 362 அப்படிங்கிறது வந்து 3 டிஜிட்டில் வச்சுக்கோங்க.
அண்ட் 8 4 டிஜிட்டுக்கு வச்சுக்கோங்க. ஸோ இது போல் பல பல கூட அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வின்னிங் டே. ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி கணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு we have 4 digit chart. So இந்த 4 டிஜிட் சார்ட்டில் நமக்கு அடுத்த நம்பர் 1237 இருக்குது. ஸோ அதனால் நம்ம 1238 இல்லை 2368 நம்ம இதிலிருந்து எடுக்கிறோம். That much simple it is. So இந்த சார்ட் வேணுன்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 6382720349க்கு வாங்க. Very very simple method. 10 நாளைக்கு ஒரு முறை நம்பர் மிஷின் ஒரு நம்பரோ இல்லை ரெண்டு நம்பரோ இன்க்ரீஸ் பண்ணி அடிக்கும். அவ்வளோதான் மெத்தடாலஜி. ஸோ இந்த 2367 மிஷின் இன்றைக்கி வச்சு செய்ய போகுது. அதை தான் நம்ம இந்த ரெண்டை ஒன்றாக்குனா 1368, இல்லை இந்த 7 எட்டாக்குனா 2368. Thank you very much for வாட்சிங் this video.